ஹலோ, சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
ஆ
என்னம்மா என்ன அன்னைக்கு என்ன ஆச்சு உங்கள் பொண்ணு? நான் ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் கணேசன் பேசுகிறேம்மா.
ஆ அன்றைக்கி சொன்னீங்கள்ல. இல்லை சார், பார்த்துக்குருவோம்.
ஆமாம். எ
எங்கள் அக்காவே அந்த மாப்பிள்ளை என்ன இப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டா.
என்னம்மா
மாப்பிள்ளை சார் பிடிக்கல சார்.
மாப்பிள்ளை பிடிக்கலையா?
ம்
அவங்க சொல்லிட்டாங்க, என் என் இந்த பிள்ளைலாம் என் கால் தூசி போயிருமா அந்த குடும்பம், நீ என்ன பார்த்தேன்னு சொல்லி என்ன சத்தம் போட்டு விட்டாங்க. அன்னைக்கு வண்டிக்கு ஆறாயிரம் ரூபா வண்டி வாடகை, சாப்பாடு செலவு மூவாயிரம் ரூபா, இதர செலவு எல்லாம் சேர்த்து ஏகப்பட்ட ரூபா, இருபதாயிரம் ரூபா அவங்களுக்கு செலவு.
ம் ம் ம்
அவங்க என்ன சொன்னாங்க, வசதி வாய்ப்பு இல்லைனாலும் பிள்ளை ஒரு குணமான பிள்ளை, லட்சணமான பிள்ளை வேண்டாமா அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசி போயிட்டாங்க.
ம்
நீங்கள் என்ன இப்படி இருந்தால் எப்படிம்மா? வேற ஒருத்தங்கன்னா நான் இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வச்சிருக்கேன், இவ்வளோ ரூபாய் கெட்டு அப்படின்ட்டுருவாங்க.
ம்
வந்த பொண்ணு இப்போ வந்து பொண்ணு வெளியே வெளியவே வரல, என்ன ஏதுன்னு மாப்பிள்ளைய பார்க்கல, ஒரு வார்த்தை கேட்கல, எப்படி நீங்கள் இந்த வார்த்தை சொல்லுவீங்க? என்னதான் நிலவரம்னு உள்ளே சொல்லணுமா? நாங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மாதிரி உங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து நீங்கள் உண்மையை சொன்னால் தான் நாங்கள் நாலு பேர்கிட்ட ந நல்ல விஷயமா சொல்ல முடியும்.
சரி சரிங்க சார், சரிங்க சார்.
என்ன விவரமா சொல்லுங்கள்.
விவரம் ஒன்றும் இல்லையே.
ஏம்மா, மாப்பிள்ளை வந்து குடும்பத்தோடு அத்தனை பேர் கார் போட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
உங்கள் பொண்ணு வீட்டை விட்டே வெளியே வரல.
ம்
நீங்கள் போய் அந்த நான் உங்கள்கிட்ட ஒரு நானும் உங்கள் ஒரு பையனாகவே உங்கள்கிட்ட பேசுகிறேம்மா. நீ நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கன்னு அப்புறம் தான் சொல்லுதிய, ஒரு சேலையை கட்டலை, ஒரு பூ வைக்கலை.
ஆ சொல்லுங்கள்.
ஏம்மா, ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க வாராங்கன்னு தெரிஞ்சு உங்கள் பொண்ணுக்கு ஒரு முனீஸ்வரிக்கு வந்து ஒரு பூ கூட வைக்கலை, ஒரு நகையை ஒரு கவரிங் நகை கூட போடலை. நகை அஞ்சு பவுன் நகை வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, ஒரு நகையை கூட எடுத்து போடலை. என்ன அந்த பிள்ளை வந்து மூஞ்ச வந்து இப்போ முகத்தை உங்கள் பொண்ணு முகத்தை எப்படி வச்சிருக்கு தெரியுமா?
ம்
அவ்வளோ ஒரு கோபமாக வச்சிருக்கு. மெடிசன் எதுவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம்மா?
இந்த மேல் அலர்ச்சி ரொம்ப இருக்குன்னு மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கா சார்.
மாத்திரை போட்டுருக்காங்க. நான் பார்த்த உடனே நாங்கள், ஏன்னா எனக்கு நான் இருபத்தஞ்சி வருஷம் நான் அந்த ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் நேற்று இன்னைக்கு இல்லை
ம் அதனால தான் இப்போ வேலைக்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் அனுப்பலை. அந்த அலர்ச்சி மாதிரி வந்து மேலெல்லாம் அவளுக்கு இப்படி நமக்கு இப்படி வந்துட்டேன்னு ரொம்ப வேதனைப்படுறா, என்ன செய்ய?
ஏம்மா, நான் அதெல்லாம் ஒரு குறையும் சொல்லலை. எங்கள் ஆஃபீஸில் ஐயாயிரம் பத்தாயிரம்னு பணம் கட்டுறாங்க.
ம்
நானும் சு சும்மா கூட்டு வர மாட்டேன்.
ம்
பணம் கட்ட போய் தான் நான் உங்களை மாதிரி வீட்டுகளுக்கு பொண்ணு வீட்டில் இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு தான் கூட்டு வரேன். சில பேர்லாம் என்ன செய்வாங்க, பொண்ணு இருக்குன்னா இப்போ வாங்க போகும்ட்டு ஆடு மாடை கூட்டு போன மாதிரி கூட்டு போவாங்க. நான் ஃபோன் பண்ணி பேசி சம்மதம் வாங்கிட்டு தான் அவங்களையும் பேச வச்சுட்டு தான் நான் கூட்டு வரேன்.
ம் ம்
சரிதானாம்மா? நீங்கள் நான் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், தப்பாக நினைக்க வேண்டாம்.
ம்
உங்களுடைய சம்மதத்தில் தான் உங்கள் வீட்டுக்கு நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டு வரேன்.
ம்
நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம், ஒரு ஆளை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ம்
நீ நான் எதுக்காக உங்கள் பொண்ணுகிட்டே கேட்டேன், ஏம்மா வேறு யாரையும் விரும்பினா கூட சொல்லு, உங்கள் அம்மாட்ட சொல்லி நான் அதே பையனுக்கு முடிச்சு வைக்கிறேன், இல்லை உனக்கு வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டால் எதுவுமே பேச மாட்டேங்குது. ஏம்மா முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா.
ம்
இதே இது வேறு யாரும் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பிரச்சனை பண்ணிடுவாங்க. சரிதானா? அதனால உங்கள் பொண்ணுக்கு முதல்ல கல்யாணம் முடிக்க விருப்பம் இருக்கா என்ன ஏது? இவங்க இந்த மாப்பிள்ளை வந்து நானே சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க வந்து நாலஞ்சு வீடு சொந்த வீடு இருக்குது, நாலு வீட்டில் வாடகை வருது, அவங்க அப்பா பேங்கில் வேலை பார்த்தவர்.
சார் அதைய பற்றியே பேச சொத்தை பற்றியே பேச வேண்டாம் சார். சொத்தே பிரச்சனை கிடையாது. சொத்தை பற்றியே நாங்கள் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன்.
சரி
நம்ம வச்சுருந்தாத்தான் கேட்கணும் அந்த மாதிரி. சரி பார்த்துக்குவோம் சார்.
சரி. இல்லைம்மா, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் சிவகாசி நீங்கள் அருப்புக்கோட்டையில் இருந்து சங்கரன்கோயிலில் வந்து பதிஞ்சிருக்கீங்க சார்.
ம் ம் சங்கரன்கோயிலெல்லாம் பதியலை, ராஜ தமிழால் விருதுநகரில் போய் பதிஞ்சேன். அது எல்லா இடமும் போயிருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது சார்.
நான் சொல் நான் இல்லை அந்த உங்கள் இப்போ உங்கள் இல்லைம்மா, உங்கள் அக்கா சொன்னிச்சுல சங்கரன்கோயிலில் பதிஞ்சிருக்கேன்னு,
சங்கரன்கோயிலெல்லாம் நான் பதியலை. நான் பதிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு. இல்லையே, அவ அவ மகனுக்கு பதிஞ்சதை சொன்னான், நான் பதியலை சார்.
உங்கள் அக்கா தான் என்கிட்ட சொன்னாங்க. சரிம்மா, எங்களுடைய சரிம்மா எங்கள் ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேர் வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் அமைப்பாளர்கள் எங்கிட்ட கொண்டாந்து ஜாதகம் கொடுப்பாங்க.
ம்
அவங்களுக்கு நாங்கள் செலவுக்கு ரூபா கொடுப்போம்.
ம்
நாங்கள் முடிஞ்சா முடியலையான்னு கேட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், பொண்ணு வீட்டில் கஷ்டப்படுறதுனால ஒரு ரூபா உங்கள்கிட்ட கேட்க மாட்டோமா அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன்.
ம்
ஏன்னா மாப்பிள்ளை வீட்டில் எங்களுக்கு கொடுப்பாங்க.
ம் ம்
மாப்பிள்ளை வீட்லேயும் மற்ற புரோக்கர் மாதிரி நான் என்ன செய்வேன்னா கமிஷன்லாம் பேச மாட்டேன், கொடுக்குறதா வாங்கிக்கிடுவேன்.
ம் ம்
அன்னையோடைய சூழ்நிலைக்கு நானாக பதிவு கட்டணம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு கேட்டு வாங்குறோம்மா.
ம்
ஆனால் கமிஷன் வந்து எப்படி, ஏன்னா நாங்கள் அங்கே உங்களை உங்கள் உங்களை மாதிரி இடங்களுக்கு வர வேண்டி இருக்குது, புரோக்கருக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கு, எங்களுக்கு செலவுகள் இருக்குது.
ம்
ஆஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா செ செலவு பண்ணுற வாடகை கொடுக்க வேண்டியிருக்குது. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கிறதுனால தான் நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக தான் பேசுகிறேன்.
ம்
மா ஒளிமறையெல்லாம் கிடையாதும்மா.
ம்
நீங்கள் கஷ்டப்படுற மற்ற புரோக்கர்னால் உங்கள்கிட்டையும் இவ்வளோ ரூபா கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்
நான் எந்த புரோக்கருமே ரூபா கொடுத்ததில்லை சார், பொய் சொல்லவா?
சரிங்கம்மா, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். உங்கள் பிள்ளைக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லைங்களா?
ம் ஆமாம்
இப்போ மூணு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இது இப்போ இது வந்து ஏன் சொல்லுதோம்னா, இப்போ நம்ம முனீஸுக்கு வந்து நீங்கள் வாணிய செட்டியார் சமுதாயமாக இருக்கீங்க, மூணு வருஷமாக மாப்பிள்ளை பார்க்குறீங்க, எது என்ன பிரச்சனைம்மா சொல்லுங்கள்.
ஆ
என்னென்ன பொ எது நீங்கள் அமைய மாட்டேங்குன்னா உங்கள்கிட்ட என்கிட்ட வந்து வாணிய செட்டியாரில் இருபத்தஞ்சாயிரம் மாப்பிள்ளை வச்சுருக்கேன், இருபத்தஞ்சாயிரம் பொண்ணு இருக்குது, மாதத்துக்கு பத்து கல்யாணங்கள் முடியுது.
அமைய மாட்டேங்குது, அமைய மாட்டேங்குது. ம் வாங்க சார். ம்
உங்களுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி எதிர்பார்க்கிங்கன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி நான் தர்றேன்.
சரி, நான் கேட்டுட்டு சொல்கிறேன். அவங்க அப்பாட்டையும் அவளையும் வச்சு கேட்டுட்டு சொல்கிறேன்.
சரிம்மா, நான் மாப்பிள்ளை வீட கூட்டு வரேன்.
சரியா? ம்
கூட்டு வரும்பொழுது வீட்டில் நீங்களும் உங்கள் அக்காவும் மூணு பேர் தான் இருக்கீங்க. சொந்த பந்தங்கள்னு சொல்லி ஒரு ஆம்பளையால் கூட உங்களுக்கு சொந்த பந்தங்கள் இல்லாமல் இருக்குது.
ஆமாம்.
என்ன
அப்படின்னா எங்கள் ஊர் பக்கம் வரமாட்டாங்க சார்.
அப்படியா?
எங்கள் ஊர் பக்கம் அப்படிலாம் வரமாட்டாங்க. இஷ்டம்னாத்தையும் கூப்பிடுவாங்க, கஷ்டம்னா கூப்பிட மாட்டாங்க. நே மேலும் எங்கள் ஊரில் இந்த நாள் பால் குடம், நான் வேலை பார்க்குற கோயிலில் இருந்ததே பால் குடம் எடுத்து அப்போத்தையும் போகிறாங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டு ஓடி வந்தேன். காலையில் எட்டே முக்கால் எட்டரைக்கெல்லாம் கெ கிளம்பிட்டேன் கோயிலுக்கு. ஒம்பது மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டேன்.
நான் இப்போ அதே இதுக்கு நான்
என்ன வேலை பார்க்க முடியும்? காலையில் எந்திரிக்க முடியல என்னோட சூழ்நிலை.
சரிம்மா, நான் அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு விஷயம், அந்த மாப்பிள்ளைக்கு இனிமேல் நீங்கள் கொடுத்தாலும் அவங்க இது பண்ண மாட்டாங்க. வரையிலே கோயில்பட்டியில் ஒரு இடத்த காட்டி முடிச்சிட்டேன்.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
வரையிலே அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நாங்கள் இந்த அருப்புக்கோட்டைக்கு போனோம், மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கலன்ட்டு வந்துட்டுருக்கோம்.
ம்
இப்போ உங்கள் ஞாபகம் வந்துச்சு, வீட்டில் இருந்தீங்கன்னா பார்க்கலாமான்னு கேட்டேன்.
ம் ம்
பொண்ணு அந்த அன்னைக்கு அப்போ தான் வெளியே போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. சேலையில் ஒன்றுமே மாற்றலை, அப்படியே பார்த்தாங்க.
ம்
சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிச்சிக்கிருச்சு. நாங்கள் பதினஞ்சு பவுன் நகை போடுதோம்.
ம் சரி.
நாங்கள் எங்களுக்கு நகை வேண்டாம், நாங்கள் பத்து பவுன் நகை போடுதோம், எங்களுக்கு குணமாக இருந்தால் போதும்.
ம் ம்
வந்த உடனே பொண்ணு என்ன செஞ்சாங்க தெரியுமா?
ம்
வந்தவுடனே சிரிச்ச முகத்தோட முதல்ல செம்பில் தண்ணி எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. வாங்க உட்காருங்க, எப்படி இருக்கியா என்ன ஏது கலகலப்பாக அந்த மாதிரி பேசுனாங்க.
ம் ம்
உடனே அந்த அன்னைக்கு என்ன பண்ணாங்க, ஜாதகத்தை கொடுத்தாங்க. வந்தவர் ஜோசியர் தான், அவர் சொந்தக்காரங்க.
ம் ம்
உடனே அங்கனே ஜாதகத்தை பார்த்தாப்புல, பன்னெண்டுக்கு பத்து பொருத்தம் இருக்குது, பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது, போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதனால அந்த நான் உங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்த மாப்பிள்ளைக்கு வந்து முடிவு ஆயிடுச்சு.
சரி சரி.
ஆமாம், உங்கள் பொண்ணை பார்த்த யோகத்தில் அங்கே முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் சார், நீங்கள் தப்பாக எடுத்துக்கங்க.
சரியா? ஆ,
நிறையா பேர் வந்தவங்க வந்துட்டு வந்துட்டு போனவங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கே இன்னும் அமையல.
உங்களுக்கு அமையலைன்னா இப்படி இருக்கக்கூடாதும்மா.
என்ன கேட்டால் கிழவியா?
பிள்ளைய நீங்கள் வளர்ப்பு வந்து சரியில்லைம்மா. வந்தவுடனே சிரித்த முகத்தோட வாங்க உட்காருங்க, ஒரு தண்ணி எடுத்து கொடுங்க வார ஆளுக்கு, எங்கேருந்து வாரீங்கன்னு பொண்ணை பேச சொல்லுங்கள்.
ம்
மாப்பிள்ளையும் பொண்ணும் நேரம் ரெண்டு வாரத்தை பேசணும். பொண்ணு ஊமையா மாப்பிள்ளை ஊமையா என்ன தெரியணும். வாங்க உட்காருங்க, எந்த ஊர்லேருந்து வாரீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளையும் மாற்றி மாற்றி கேட்கணும்.
ம் ம்
பேசும்போது தான் உங்களுக்கு புரியும். புரோக்கர்கள் வந்து இன்றைக்கி தெய்வம் மாதிரி உங்களுக்கு.
சரி
நாங்கள் ஏமாத்துகிற புரோக்கர் இருக்கான், ஃப்ராடு பண்ணுற புரோக்கர் இருக்கிறான், பொய் சொல்கிற புரோக்கர் இருக்கான். நான் வந்து நேர்மையாக ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்னா நேர்மையாக பண்ணுவாங்கன்னு ஒரு பேர் இருக்குது. சரியா? நான் அதனால் அதனால தான் நான் பட்டு பட்டுன்னு பட்டு பட்டுன்னு பேசுவேன்.
சரி
என் அடுப்பு உங்கள் பொண்ணுகிட்ட அடுப்புலேருந்து ஒரு மணி நேரம் பேசுகிறேன், இங்கேருந்து ஒரு மணி நேரம் பேசுகிறேன், அவ்வளோ நேரம் பே பேசுகிறேன். அவ்வளோ நேரம் பேச போய் தான் உங்கள் பொண்ணு லேசாக சிரிச்சாவது என்கிட்ட பேசியம்மா, அண்ணன்கிட்ட எதுனாலும் ஒளிமறை இல்லாமல் சொல்லுமா சொல்லுமான்னு ஏன் கேட்டேன்? எல்லாத்தையும் வெளியே போய் சொல்லிட்டு தான் நான் பேசினேன்.
ம் ம்
சரியா? அதனால் தப்பாக நினைக்காதீங்க. ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் வந்து நான் வந்து புரோக்கராக இருந்தாலும் நான் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து தான் பேசுவேன்.
சரி
பதிவு பண்ண அவங்க வரக்கூடிய ஆள்கிட்ட, நேரில் வரக்கூடிய ஆள்கிட்ட, இருக்கிற ஆள்கிட்ட வாங்குவேன், இல்லாத ஆள்கிட்ட வாங்க மாட்டேன்.
சரி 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 சரி
சரியா? சரி, நான் இங்கே ஆட்கள் நிறையா இருக்காங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஆ சரி.